அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உலகின் மிகப்பெரிய ஐந்து பேரரசுகள். உலகில் இன்று எழுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட மக்கள் தங்களை சுதந்திரம் பெற்றவர்களாக அறிவித்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். பதினாறிலிருந்து இருபதாம் நூற்றாண்டுகள் வரையில் பல நாடுகள் சில நாடுகளிடம் அடிமைப்பட்டுத்தான் கிடந்தன. அடிமைப்படுத்திய அந்த சில நாடுகள் பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகளாகவே இருந்தன. வணிக நோக்கத்திற்காக சந்தைகளை தேடத் தொடங்கிய ஐரோப்பிய நாடுகள் அப்படியே சந்தைகளை உருவாக்கி கொண்டன. பின்பு அந்த சந்தைகளாக பயன்படுத்திய நாடுகளையே தங்களினுடைய காலனி நாடுகளாக மாற்றிக்கொண்டன. இந்த காலனி நாடுகளில் இருந்த பல வளங்களை சுரண்டி கொள்ளையடித்து தங்களது நாடுகளுக்கு கொண்டு சென்றன. உலகில் உருவான பல வல்லரசுகள் இதுபோன்று மற்ற நாடுகளை சுரண்டித்தான் உருவாகின என்றால் மிகையாகாது. ஐரோப்பிய நாடுகள் வளர்ந்த நாடுகளாக இருக்க காரணம் இதுவும் கூட என்று நாம் சொல்லலாம். வரலாறு தொடங்கிய காலத்திலிருந்தே பல பேரரசுகள் தோன்றி மறைந்துள்ளன. இருப்பினும் பேரரசுகள் நிலப்பரப்பின் அடிப்படையிலும் படைபலத்தின் அடிப்படையிலும் செல்வத்தின் அடிப்படையிலும் மக்கள் தொகையின் அடிப்படையிலும் கணக்கிடப்பட்டு வந்தன. நிலப்பரப்பின் அடிப்படையில் உலகில் தோன்றிய மிகப்பெரிய ஐந்து பேரரசுகளை பற்றி நாம் காணலாம். இந்த வரையறையில் ஐந்தாவது இடத்தை பெறும் பேரரசு ஸ்பானிஷ் பேரரசு. ஸ்பெயினை ஆட்சி செய்த மன்னர்கள்தான் இந்த ஸ்பானிஷ் பேரரசை உருவாக்கினார்கள். ஸ்பானிஷ் பேரரசு பல நாடுகளை தங்களின் காலனி நாடுகளாக மாற்றி வைத்திருந்தது. குறிப்பாக தென் அமெரிக்கா கண்டத்தில் பிரேசிலை தவிர்த்து மற்ற நாடுகள் அனைத்தையும் தங்கள் கட்டுக்குள் வைத்திருந்தன. வட அமெரிக்கா கண்டத்தில் மெக்சிகோ, பனாமா, கவுதமாலா போன்ற பகுதிகளையும் தங்கள் கட்டுக்குள் வைத்திருந்தன. இதேபோன்று பிலிப்பைன்ஸ் தீவும் ஸ்பானிஷ் பேரரசிடமே இருந்தது. பின்பு போர்ச்சுகலிடம் அது தாரை வார்க்கப்பட்டது. இவ்வாறு உலகின் இருபெரும் கண்டங்களில் பல நிலப்பரப்புகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஸ்பானிஷ் பேரரசினுடைய பரப்பளவு ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் ஆகும். இந்த வரையறையில் நான்காவது இடத்தை பெறக்கூடிய பேரரசு குயிங் பேரரசு ஆகும். இது சீனாவை ஆட்சி செய்த ஒரு மன்னர் இனமாகும். சீனாவின் நிலப்பகுதி மட்டும் அல்லாமல் தைவான், மங்கோலியாவினுடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் சைப்ரஸின் சில பகுதிகளையும் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தார்கள். குயிங் பேரரசு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறில் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் முடிவடைந்தது. குயிங் பேரரசால் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கைப்பற்றப்பட்டு ஆட்சி செய்யப்பட்டு இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் சீன பேரரசிற்கும் பிரிட்டிஷ் பேரரசிற்கும் ஏற்பட்ட போட்டியினால் சீன பேரரசு முடிவுக்கு வந்தது. இதன் பின்பு சீனாவில் ஏற்பட்ட பெரும் புரட்சியின் காரணமாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் மலர்ந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி அங்கு உருவாக்கப்பட்டது. இதனால் குயிங் பேரரசு வீழ்ச்சி பெற்றது. உலக அளவில் மூன்றாவது பெரிய பேரரசாக கருதப்படுவது ரஷ்ய பேரரசு ஆகும். இன்றளவும் கூட இதன் எல்லைகள் மூன்று கண்டத்தில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. ஐரோப்பா கண்டத்தின் கிழக்கு பகுதியில் தொடங்கும் ரஷ்ய பேரரசு ஆசியா கண்டத்தின் கிழக்கு பகுதி வரை பரவி காணப்படுகிறது. இதன் பெரும் பகுதி ஆசிய கண்டத்திலேயே உள்ளது. இதனுடைய கிழக்கு பகுதி சைப்ரஸ் எல்லை வரையிலும் உள்ளது. இதோடு மட்டும் அல்லாமல் அலஸ்கா என்று அமெரிக்காவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்து வருகிறது. அலஸ்கா ஆரம்ப காலகட்டத்தில் ரஷ்யாவின் ஒரு பகுதியாகவே இருந்தது. அப்படி பார்த்தால் வட அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசியா என்ற மூன்று கண்டத்திலும் ரஷ்யாவினுடைய நிலப்பரப்பு பரந்து விரிந்து காணப்பட்டது. இதன் நிலப்பரப்பு ஏறக்குறைய ரெண்டு கோடியே இருபத்தெட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் ஆகும். ரஷ்ய பேரரசை சார் மன்னர்கள் கட்டியாண்டு வந்தார்கள். ரஷ்யாவிலும் கம்யூனிஸ்ட் புரட்சி வெடித்தது. லெனின் தலைமையில் உருவான கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தினால் ரஷ்ய பேரரசை ஆட்சி செய்து கொண்டிருந்த சார் மன்னர்களினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டப்பட்டது. சார் மன்னர்களினுடைய குடும்பமும் படுகொலை செய்யப்பட்டது. இதன் பின்பு ரஷ்யா கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்ட நாடாக மலர்ந்தது. இருப்பினும் கூட லெனின், ஸ்டாலின் போன்ற தலைவர்களால் ரஷ்யா ஆளப்பட்ட போதும் கூட இது பெரும் நிலப்பரப்பை கொண்ட பகுதியாகவே இருந்தது. முதலாம் உலகப் போருக்கு பின்பு சோவியத் யூனியன் எனப்பட்ட ஒருங்கிணைந்த ரஷ்யா உடைந்து பல நாடுகளாக சிதறின. எப்படி சிதறினாலும் கூட இன்றளவும் உலகில் மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட நாடாக ரஷ்யாவே இருந்து வருகிறது. இன்றும் கூட ரஷ்யாவினுடைய நிலப்பரப்பு ஆசியா மற்றும் ஐரோப்பிய கண்டங்களின் பெரும்பகுதியில் பரவி காணப்படுகிறது. இந்த வரையறையில் இரண்டாவது இடத்தை பெறும் பேரரசு மங்கோலிய பேரரசே ஆகும். மங்கோலிய பேரரசு செங்கிஸ்கான் அவர்களால் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டில் உருவாக்கப்பட்டது. மங்கோலிய பேரரசு ஒருங்கிணைந்த, அதாவது தொடர்ச்சியான ஒரு பேரரசாக இருந்தது. மங்கோலிய பேரரசினுடைய மேற்கு எல்லை என்பது ஆப்பிரிக்காவினுடைய துர்க்கி, கிரீஸ் வரையிலும் பரவி இருந்தது. இதேபோன்று மங்கோலிய பேரரசினுடைய தெற்கு எல்லை இந்தியா வரையிலும் பரவியிருந்தது. இதேபோன்று வடக்கு எல்லை மங்கோலியாவை தாண்டி ரஷ்யாவின் சில பகுதிகள் சைப்ரஸ் வரையிலும் இருந்தது. மங்கோலிய பேரரசினுடைய கிழக்கு எல்லை கொரிய தீபகற்பம் வரையிலும் பரவியிருந்தது. இதனுடைய நிலப்பரப்பு ரெண்டு கோடியே முப்பத்தைந்து லட்சம் சதுர கிலோமீட்டர் ஆகும். செங்கிஸ்கானுக்கு பின்பு வந்த ஆட்சியாளர்களால் மங்கோலிய பேரரசு சிதறிப்போனது. உலகில் எழுந்த பேரரசுகளில் மிக பெரிய பேரரசாக கூறப்படுவது பிரிட்டிஷ் பேரரசே ஆகும். இதை தி கிரேட் பிரிட்டன் என்றும் சூரியன் மறையாத நாடு என்றும் அடைமொழிகளால் பலர் அழைத்துள்ளார்கள். ஏனெனில் பிரிட்டிஷ் பேரரசினுடைய எல்லை என்பது உலகிலுள்ள அனைத்து கண்டத்திலும் பரவி இருந்தது. இவர்களுடைய காலனி நாடுகள் இல்லாத கண்டமே இல்லை என்று கூட கூறலாம். அந்த அளவிற்கு உலகில் பரந்து விரிந்து காணப்பட்ட பெரும் பேரரசு பிரிட்டிஷ் பேரரசு. வட அமெரிக்காவினுடைய கனடா, அமெரிக்கா, தென் அமெரிக்காவின் கயானா, ஆப்பிரிக்கா கண்டத்தின் மூன்றில் ஒரு பகுதி இவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இதேபோன்று ஆசிய நாடுகளில் Yemen, Oman, Pakistan, India, Bangladesh, Ilangai, Myanmar, Malaysia, Singapore, Australia, இந்தோனேஷியாவின் சில பகுதிகள் என பல நாடுகளில் பரவி இருந்தது. உலக அளவில் நான்கில் ஒரு பங்கு நிலம் இந்த பிரிட்டிஷ் பேரரசிடம் இருந்தது என்றால் மிகையாகாது. அந்த அளவிற்கு பல நாடுகளை கைப்பற்றி இவர்கள் ஆட்சி செய்தார்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு எழுந்த சுதந்திர வேட்கையினால் பல நாடுகள் இந்த நாட்டிலிருந்து விடுதலை பெற்றது. இப்படித்தான் உலகை ஆண்ட மிகப்பெரிய பேரரசுகள் வீழ்ந்தும் போயின. நன்றி.